ஆளும் கட்சியின் தவறை சுட்டிக்காட்டிய விவகாரத்தில் தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு அளித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக அரசின் மக்கள் விரோத போக்கு குறித்து கேப்டன் விஜயகாந்த் எவ்வித பயமும் இன்றி பொதுமக்களிடம் தைரியமாக எடுத்துரைத்து வருகிறார். இதனால் ஆத்திரமடைந்த அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா சார்பில் கேப்டன் மீது பல்வேறு வழக்குகள் தொடுக்கப்பட்டது. இதனை நாள்தோறும் கேப்டன் எதிர்கொண்டு வந்தார். இந்நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட முதன்மை செஷன்ஸ் நீதிமன்றத்தில் கடந்த 2012ஆம் ஆண்டு கேப்டனுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பான வழக்கு விசாரணையின் போது உடல்நலக்குறைவு காரணமாக நீதிமன்றத்தில் கேப்டன் ஆஜராகவில்லை. இதனையடுத்து ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் சார்பில் ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு அளிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதி மகாதேவன் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நாளை மறுதினம் ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் நடைபெறும் அவதூறு வழக்கில் நேரில் ஆஜராவதிலிருந்து தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்துக்கு விலக்கு அளித்து நீதிபதி உத்தரவிட்டார்.
கடந்த 2012 வருடமன்று கேப்டன் அவர்கள் விருதுநகர் மாவட்டத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அன்றைய முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் லஞ்சம் வாங்குகிறார்கள் என்று பேசியதை அடுத்து கேப்டன் அவர்கள் மீது ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு அவதூறு வழக்கு தொடரப்பட்டது. அந்த அவதூறு வழக்கில் நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2013 ஒரு இடைக்கால தடை உத்தரவு வாங்கியிருந்தோம். அவ்வாறு இருந்தும் மாவட்ட நீதிமன்றமானது கேப்டன் அவர்களை 13/4/2017 அன்று கட்டாயம் நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. இதை சென்னை உயர்நீதிமன்றத்தின் பார்வைக்கு கொண்டு போனபோது சென்னை உயர்நீதிமன்றமானது கேப்டன் அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக விலக்கு.